அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வரவேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள். அப்போது மறைநூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்நாள்களில் கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம்! ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள், எல்லா நாடுகளுக்கும் சிறைப்பிடித்து செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். எருசலேமை படைகள் சூழ்ந்திருக்கும் காட்சியை, அழிவின் நெருக்கடியை இயேசு நமக்கு உணர்த்துகிறார். யூதேயாவில் இருப்பவர்கள் தப்பி ஓடவும், நகரத்தில் இருப்பவர்கள் வெளியேறவும், நாட்டுப்புறத்தில் இருப்பவர்கள் நகரத்துக்குள் நுழைய வேண்டாம் என்றும் எச்சரிக்கிறார். இது அழிவுக்கான அழைப்பு மட்டுமல்ல, விழிப்புணர்வுக்கான அழைப்பு. நம் வாழ்வில் அழிவை உருவாக்கும் எண்ணங்கள், பழக்கங்கள், உறவுகள் எவை? அவற்றிலிருந்து நாம் தப்பி ஓட வேண்டிய தருணம் இது. கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் நிலை பரிதாபத்திற்குரியது என்கிறார் இயேசு. அதாவது புதிய நம்பிக்கைகள், உறவுகள் உருவாகிக் கொண்டிருக்கும் போது ஏற்படும் இழப்பு மிகவும் வேதனை தரும். எனவே நாம் எதை உருவாக்குகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும் என்கிறார். நம்மை சுற்றியுள்ள உலகத்தில் நடக்கும் மாற்றங்களை உற்று நோக்குவோம். குழப்பங்கள், அச்சங்கள் நம்மை சூழ்ந்தாலும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை நாம் காண்போம் என்ற நம்பிக்கையுடன் தலை நிமிர்ந்து நிற்போம். இப்போது ஒரு ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, அழிவின் மத்தியில் விழிப்புணர்வையும் நம்பிக்கையையும் எங்களுக்கு தாரும். நாங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு செயலும் எண்ணமும் உமக்கு உகந்ததாக இருக்கட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.